பாட்டி, விடுகதை கேக்குறீங்களா? நாங்க பாட்டிலே பதில் சொல்றோம்.
சரி பசங்களா, இன்னைக்கு விடுகதை தலைப்பு என்னன்னா பறவை. பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலே சிவப்பு.
ஆ, எனக்கு தெரியும். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு.
ஆ, சரியா சொன்ன கண்ணு, அது கிளிதான். அடுத்தது, சிறகடித்து பறப்பவனை சமாதானத்துக்கு உதாரணமாக சொல்வர்.
ஆ, எனக்கு தெரியும். வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
ஆ, சரியா சொல்லிட்ட கண்ணு, புறாதான். ஆ, அடுத்தது, கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன், கூவி அழைத்தால் வந்திடுவான், கூட்டமாய் சேர்ந்தும் வந்திடுவான்.
ஆ, அது நான் சொல்றேன். காக்கா காக்கா கருப்பு தானே, காக்கா முட்டை கருப்பில்ல.
ஆ, அதுவும் சரிதாங்க, நீ எல்லாமே சரியா சொல்லிட்டீங்க.
பசங்களா, விளையாடினது போதும், வாங்க நாளைக்கு விளையாடலாம்.
சரி அண்ணா, அம்மா கூப்பிடுறாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.